அது எல்லாத்தையும் வந்து முறியடிக்கிற மாதிரி வந்து அண்ணனும் தம்பியும் ஒரே நேர்கோட்டில் தான் இருக்கிறோன்றதை வந்து சீமானுடைய வாழ்த்து வந்து பிரதிபலிக்குது. இனி ஆளப்போகிறோன்னு சொல்லக்கூடிய கட்சியாக இருக்கட்டும், அந்த இரண்டு கட்சிகளுமே வந்து விஜய் அவர்களையும் seeman அவர்களையும் தவிர்த்துட்டு அவங்களுக்கு அரசியல் களமே இல்லை. இபிஎஸ் வெர்சஸ் விஜய்னு சொன்னாலும் சரி, நீங்கள் எப்படி சொன்னாலும் இங்கே seeman என்கின்ற ஒரு King Maker இல்லாமல் யாரும் கிடையாது. அதெல்லாம் நான் வரமாட்டேலாம் சொல்ல முடியாது. அந்த இடத்துக்கு நீங்கள் போய் தான் ஆகணும். ஒரு இழவு வீட்டுக்கு, ஒரு துக்க வீட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூப்பிட்டு போகிறது கிடையாது, கூப்பிடாம போகிறது தான். நிதானமாக இருக்கிற முடிவு தான் சக்ஸஸ் ஆகும். விஜய் அவர்கள் வந்து இருக்கிற பலமேன்னு கேட்டிங்கன்னா வந்து அவருடைய நிதானம் தான். எப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட அந்த நிதானம் இருக்கோ, அந்த ஒரு நிதானம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள்ட்ட இருக்குது. ஏன் இப்போ நீங்கள் சூர்யா தம்பி சூர்யா இருக்கார்ல, திருச்சி சூர்யா, ஏன் அவரால் நிற்க முடியல? நீங்கள் சொல்லுங்கள், ஏன் நிற்க முடியல? சூர்யா பண்ணது முழுக்க முழுக்க, நீங்கள் அண்ணாமலை விஷயம் கேட்டதுனால நான் சொல்கிறேன், சூர்யா செய்தது முழுக்க முழுக்க திராவிட அரசியல். நிச்சயமாக வந்து அதிமுக வந்து ஒரு அழிவை நோக்கி, ஒரு சரிவை நோக்கி வேகமாக போயிட்டுருக்கு. ஒரு விஷயம் கிளியராக முடிஞ்சிடுது என்னென்னு கேட்டிங்கன்னா, இனி வரும் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உதய் வெர்சஸ் விஜய் வெர்சஸ் seeman, இந்த மூன்று பேர் தான் அரசியல் களத்தில் இருப்பாங்கன்றது என்னுடைய பார்வை.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் சேகோ ஜெய்சங்கர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் கோகுல்.
இன்றைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய பிறந்த நாள். ட்விட்டர்ல பல தலைவர்களுக்கும் வாழ்த்து சொல்லி வாழ்த்து கட்சின்னு பேர் வாங்கின நபருக்கு இன்னைக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. அதுல முக்கியமான வாழ்த்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் கொடுத்த அந்த வாழ்த்து செய்தி பல விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக வந்து தமிழகத்தினுடைய மக்களின் ஏழை மக்களினுடைய வாழ்வை மாற்ற வந்த சரித்திர நாயகன்ற மாதிரிலாம் குறிப்பிட்டிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அம்புகள் எல்லாமே வந்து அன்புகளாக இருக்குது. மற்ற வாழ்த்துக்களை காட்டிலும் சீமானுடைய வாழ்த்துக்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பல என்ன சொன்ன ஏசியங்கள், யூகங்கள், கற்பனைகள், வஞ்ச புகழ்ச்சி இப்படியெல்லாம் வந்துக்கிட்டு இருந்தது. அது எல்லாத்தையும் வந்து முறியடிக்கிற மாதிரி வந்து அண்ணனும் தம்பியும் ஒரே நேர்கோட்டில் தான் இருக்கிறோன்றதை வந்து சீமானுடைய வாழ்த்து வந்து பிரதிபலிக்குது. இருக்கிற வாழ்த்துக்களே மிக சிறந்த வாழ்த்து, சிறப்பான வாழ்த்தான் நான் பார்க்குறேன்.
அதில் இருக்கிற அத்தனை வரிகளையும் வந்து ஒரு முறைக்கு 10 முறை படித்தேன். அது ரொம்ப எனக்கு மன மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கே வந்து ஒரு விரிசல் வந்துருமோன்ற அந்த ஒரு எண்ணம் கூட எனக்கு இருந்தது. அந்த சந்தேகங்கள் கூட இருந்தது. பலருடைய அந்த அரசியல் வித்தகர்கள், அரசியல் விமர்சகர்கள், அரசியல் வியூக அமைப்பாளர்கள், அரசியல்
வியூகர்கள், திறனாய்வாளர்கள்.
திறனாய்வாளர்கள், அரசியல் கண்காணிப்பாளர்கள், ஸோ இப்படி இவங்களுடைய அதெல்லாம் வந்து எண்ணங்கள் எல்லாம் முறியடிக்கிற விதமாக வந்து திரு seeman அவருடைய அந்த வாழ்த்துக்கள் இருக்குது. மகிழ்ச்சி.
சார், மகிழ்ச்சின்ற தாண்டி இதுல என்ன விஷயம்னா, கூட்டணிக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதா
ஏற்கனவே சொல்லப்பட்டது தான், மீண்டும் கூட நான் சொல்கிறேன். எந்த ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், இனி ஆள போகிறோன்னு சொல்லக்கூடிய கட்சியாக இருக்கட்டும், அந்த இரண்டு கட்சிகளுமே வந்து விஜய் அவர்களையும் seeman அவர்களையும் தவிர்த்துட்டு அவங்களுக்கு அரசியல் களமே இல்லை. நீங்கள் உதய் வெர்சஸ் விஜயின்னு சொன்னாலும் சரி, அல்லது வந்து இபிஎஸ் வெர்சஸ் விஜயின்னு சொன்னாலும் சரி, நீங்கள் எப்படி சொன்னாலும் இங்கே seeman என்கின்ற ஒரு King Maker இல்லாமல் யாரும் கிடையாது. அதே மாதிரி இப்படியும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இபிஎஸ் வந்து வெர்சஸ் seeman இருந்தாலும் சரி, அல்லது வந்து உதய் வெர்சஸ் seeman இருந்தாலும் விஜய் இல்லாமல் இங்கே வந்து கிடையாது. ஸோ இங்கே வந்து King Maker இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க களமாடுவாங்க. அதை இனி வரும் அரசியல் காலங்களில். அதனால் வந்து கேட்டிங்கன்னா நான் ரெண்டு பேரும் பிரித்து பார்க்க விரும்பலை இந்த நிமிடம் வரைக்கும், இந்த நொடி வரையிலும் நான் வந்து seeman அவர்களையும் விஜய் அவர்களையும் நான் வந்து அந்த பிரிக்கணுன்றவங்க தான் எனக்கு வந்து ஒரு என்ன சொன்னால் ஒரு அவங்க மேலே தான் எனக்கு ஒரு கோபம் இருக்குது. பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்க மேலே தான் எனக்கு ஒரு கோபம் இருக்குது. ரெண்டு பேரும் இணைஞ்சிருந்தாங்கன்னா எனக்கு மகிழ்ச்சி.
சார்? ஆனால் சமீபத்தில் நடக்க போகிற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லி விஜய் பகிரங்கமாக சொல்லியிருக்காரு. இந்த அவர் சொன்னதுக்கு காரணமே நாம் தமிழர் கட்சியினர் விஜயோட ஆதரவு எங்களுக்குன்னு சொல்றதுனால தான் சொல்றாங்க.
அதெல்லாம் வந்து சிண்டு முடிக்கிற வேலை கோகுல். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு அரசியல் கட்சியை முதல்ல உள்வாங்கினோம். அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா 2026 தான் எங்களுக்கு களம்னு சொல்கிறாங்க, வெளிப்படையாக தெரிவிக்கிறாங்க. ஏன்னா கட்சி கட்டுமானங்கள் இன்னும் கொள்கை அறிவிப்புகள் எதுவுமே வந்து அறிவிக்காத ஒரு சூழ்நிலை, முழுக்க முழுக்க கட்சி கட்டுமானத்தில் இருக்குது. இப்போ வந்து இதில் வந்து கள்ளக்குறிச்சியில் நடக்கிற அந்த சம்பவத்துக்கு போகிறாருன்னா இது வந்துலாம் ஒரு ஒரு என்ன சொன்னால் ஒரு மக்கள் வந்து துயரத்தில் இருக்கும்போது நாங்கள் இன்னும் கட்சி கட்டமைக்கலை, அதெல்லாம் நான் வரமாட்டேலாம் சொல்ல முடியாது. அந்த இடத்துக்கு நீங்கள் போய் தான் ஆகணும். ஒரு இழவு வீட்டுக்கு ஒரு துக்க வீட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூப்பிட்டு போகிறது கிடையாது, கூப்பிடாம போகிறது தான். அந்த இடத்துல நான் வந்து கட்சி கட்டுமானம். ஆனால் கூட்டணி என்பது அப்படி அல்ல. கூட்டணின்றது வந்து கொள்கை அடிப்படையிலான கூட்டணி. ஸோ இவர் கொள்கையை அறிவிக்கணும், அப்போ கூட்டு வச்சா தான் சரியாக இருக்கும். ஆனால் அதை தாண்டி கேட்டால் ஒரு இணக்கமான உறவு இருக்குல்ல, அதை யாரும் கெடுத்துடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், இந்த நாம் தமிழர் கட்சியிலும் நான் சொல்வேன், அதே மாதிரி இங்கே தவெக கட்சியிலும் சொல்கிறேன். இரண்டு தலைவர்கள் வந்து ஒரு இணக்கமான உறவில் போயிட்டு இருக்கும்போது அதில் யாரும் குந்தகம் ஏற்படுற மாதிரியான செய்திகள் வெளியிடக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய பல ஊடகங்கள் நாம் தமிழர் தம்பிகள் கூட நான் சொல்ல கேட்டேன்னா அவசரம் தேவையில்லை. இப்போ தலைவரோட முடிவு பார்த்தீங்களா, இப்போது இடைத்தேர்தலில் வந்து அவர் நிலைப்பாட்டை அறிவிக்கிறார், நாடாளுமன்ற தேர்தலும் ஒரு நிலைப்பாட்டை அறிவித்தார்.
அன்பை வாரி பொழிந்திருக்கிறார்.
ஆனால் சின்னம் பறிக்கப்பட்ட போது ஒரு என்ன சொன்னால் ஒரு சமிக்கை தான் அது. அது கூட்டணிக்கான அந்த அறிவிப்பு அல்ல, ஒரு சமிக்கை.
மைக் சின்னம்.
நீங்கள் வந்து ஒரு கையேற்பட்ட நிலையில் இருக்கும்போது பார்த்தா ஒரு சமிக்கை கொடுக்குறாரு. அது எல்லாமே வாக்காயிடுச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அது ஒரு வகையான ஒரு கேட்டால் ஒரு ஆறுதல். இப்போ எப்படி வந்து ஒரு துக்க நிகழ்ச்சிக்கு எப்படி போகிறாரு, ஒரு துயரமான ஒரு சூழ்நிலை நான் இருக்கிறேன்னு தோள் மேலே கை வைக்கிறாருல, நான் உங்களுக்காக நான் இருக்கிறேன்னு சொல்கிறார் இல்லையா மக்கள்கிட்ட, அது மாதிரி தான் அதுவும் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை, சின்னம் பறிக்கப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நிர்கதியாக நிற்கிற சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக வர முடியலனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சமிக்கை மூலமாக ஒரு ஆதரவு சொல்கிறார் இல்லையா, அதை நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும். இது வந்து என்னன்னா நீங்கள் ஊக்கமாக உழைக்கணுன்றதுக்காக கூட நீங்கள் அதை காட்டுறதாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
நிச்சயமா
அதனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, கூட்டணி வந்து பகிரங்கமாக அறிவிக்காத வரையில் ஒரு இணக்கமான ஒரு நட்பு முறை இருக்குது பார்த்தீங்களா. seeman அவர்களுக்கும் அந்த அண்ணன் தம்பின்ற அந்த உறவு முறை, நட்பு முறை இருக்குல்ல, அந்த உறவு முறை இருக்குல்ல, அது தொடரணும்னு நான் நினைக்கிறேன். அதனுடைய வெளிப்பாடு தான் திரு seeman அவர்கள் வந்து எனக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை நான் படிக்கும்போதே பல வாழ்த்துக்கள் வந்துட்டு தான் இருக்கு, நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். seeman அவர்கள் வாழ்த்துக்கள் தான் நான் வந்து குறிப்பாக நான் பார்த்தேன். ஏன்னா இதில் ஒரு அரசியல் இருக்குது. அந்த புரிதல் வந்து நாம் தமிழர் தம்பிகளுக்கு வேணுன்ற நான். இங்கே நிதானம் வேண்டும் ரொம்ப. இங்கே வீரம் முக்கியம் கிடையாது, விவேகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் யாரை எதிர்த்து களமாடுறீங்கன்றதை பார்க்கணும். ஒரு பக்கம் ஆரிய சக்திகள், இன்னொரு பக்கம் திராவிட சக்திகள். அப்படி இருக்கும்போது இங்கே நிதானம் ரொம்ப ரொம்ப தேவை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் seeman அவர்கள் வந்து நிதானமாக இருக்கிறாருன்னு தான் நான் பார்க்குறேன். அதில் இன்னும் சொல்லப்போனால் திரு களஞ்சியம் அவர்கள் இருக்கட்டும், சாட்டை துரைமுருகன் இருக்கட்டும், எல்லாரும் ஒரு முன்னணி தலைவர்கள் இருக்கிறாங்கல்ல நாம் தமிழரில், அவங்கெல்லாம் கொஞ்சம் நிதான போக்கில் இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
நாம் தமிழர் கட்சி சார். அதே மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினதுக்கப்புறம் சந்திக்க போகிற முதல் தேர்தல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். அதில் வந்து அரசியல் களம் வந்து பல மாற்றங்களுக்கு உட்பட்டிருக்கு. இப்போ சமீபத்தில் நடந்த கள்ளக்குறிச்சி மரணங்கள் தொடர்ந்து அதுக்கப்புறம் இப்போ அதை தாண்டி வந்து அந்த இடத்துல அதிமுக நிற்கல, தேமுதிக நிற்கலங்கும் போது பல விஷயங்கள் அது அரசியல் மாறுதல்கள் இருக்கு. உங்க இது சொல்லணும்னா அரசியல் தட்பவெப்பமே வந்து வித்தியாசமான சூழல் இருக்கு. இது நாம் தமிழர் கட்சிக்கு எந்த மாதிரியான வாய்ப்புகளை ஏற்படுத்தும்?
நிச்சயமாக நான் சொல்கிறேன் சார். அதுவும் இப்போ குறிப்பாக இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த இந்த சம்பவத்துக்கு பிறகு ஆளுங்கட்சி மேலே ஒரு அதிருப்தி இருக்கிறது உண்மை. ஆனால் அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி தோற்றுருமான்னு அந்த அவசரமான அப்படி ஒரு பக்குவமற்ற ஆள் நான் இல்லை. இடைத்தேர்தல்னால ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கும். ஏன்னா அவங்ககிட்ட எல்லா விதமான துருப்புகளும் இயந்திரங்களும் அவங்கக்கிட்ட இருக்கும். அரசு இயந்திரம் முழுமையாக செயல்படும், அமைச்சர்கள் முழு வீச்சில் இருப்பாங்க. அதை தாண்டி பணநாயகம்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் தாண்டி கடந்து வந்து ஒரு எதிர்கட்சி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுங்கட்சியாக வந்துடுவாங்க, இல்லை மூன்றாவது கட்சி வந்து ஆளுங்கட்சி ஒரு வெற்றி அடைஞ்சிருவாங்க நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு இரண்டாவது இடம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இடத்த வந்து கண்டிப்பாக இப்போ இந்த பிறந்தநாள் எவ்வளோ ஒர்க் அவுட் ஆகும் தெரியுங்களா? இந்த பிறந்தநாள் அந்த வார்த்தை இருக்குல்ல, அது எனக்கு தான் தெரியும்.
நான் இதை வந்து வாழ்த்தாவும் பார்க்குறேன், அரசியலாகவும் நான் பார்க்குறேன், மறுக்க மாட்டேன். சில பேர் சொல்லுவாங்க, இதை நான் வாழ்த்தா பார்க்குறேன்.
அது பேருக்கான வாழ்த்தா இல்லை தெரியல, அது உள்ள அரசியல்
இந்த வாழ்த்துலையும் இந்த வாழ்த்து அதை ஃபுல்லாக படிச்சீங்கன்னா தெரியும், அந்த வாழ்த்துலேயும் ஒரு அரசியல் இருக்குது.
நிச்சயமா.
நான் அதை அப்படி தான் பார்க்குறேன். இதில் வந்து விஜய் அவர்கள் வந்து நேரம் வந்து நான் நாம் தமிழர் வேட்பாளர் ஆதரிக்கிறேன் அப்படின்லாம் நீங்கள் எதிர்பார்க்கறது கூடாது. ஏன்னா இன்னும் அந்த கட்டமைப்பு வந்து கட்சியோட கொள்கைகள், அறிவிப்பு இதெல்லாம் ஒரு கட்டத்தை அடைஞ்ச பிறகு தான் இன்னும் கிளாரிட்டி வந்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வருட கடைசியில் இந்த கிளாரிட்டி கிடைக்குமான்றதே எனக்கு தெரியல. ஒரு வேளை 25ல் கிடைக்கலாம். ஸோ அதெல்லாம் கிடைச்ச பிறகு அந்த இது அது வரைக்கும் நிதானம் வேணுன்ற அரசியலில் வந்து நிதானம் சார். ஆனால் நான் குறிப்பாக ஒன்று சொல்கிறேன் கோகுல், அது யாராக இருக்கட்டும், நீங்கள் தனி மனித வாழ்க்கையில் நீங்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா நீங்கள் வெற்றி அடைய முடியாது. நமக்கு வெற்றி இலக்கு இல்லைன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எப்போனா உணர்ச்சி வசப்படலாம். நான் தனி மனித வாழ்க்கைக்கே இது போதும் அப்படின்னா ஒரு அரசியல் கட்சி நீங்கள் நடத்துகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா தப்பாக முடியும். நிதானமாக எடுக்கிற முடிவு தான் சக்ஸஸ் ஆகும். விஜய் அவர்கள் வந்து இருக்கிற பலமேன்னு கேட்டிங்கன்னா வந்து அவருடைய நிதானம் தான். எப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட அந்த நிதானம் இருக்கோ அந்த ஒரு நிதானம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள்ட்ட இருக்குது. இப்போ ஸ்டாலின் அவர்கள் வெற்றிக்கு என்ன காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க? என்னென்ன சொன்னாங்க? கட்டம் சரியில்லை, வெட்டம் சரியில்லை, திட்டம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை. ஆனால் அவருடைய சக்ஸஸ் எப்படி? அவர் நிதானமாக இருந்தார், பொறுமையாக இருந்தார்.
அது மாதிரி விஜய் அவர்களும்
அது மாதிரி கேட்டிங்கன்னா ஒரு நிதானமான ஒரு நடவடிக்கை வந்து நாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம அதை வந்து அதை கூர்ந்து கவனிக்கணும். உணர்ச்சி வசப்படலை விஜய், அவசரமாக முடிவு அறிவிக்கலை, நிதானமாக இருக்கிறார். அதனால் வந்து அந்த நிதானம் வந்து நாம் தமிழருக்கும் தேவைன்னு சொல்கிறேன் நான்.
சார், குறிப்பா இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழரினுடைய இந்த ஓட்டு வங்கின்னு இருக்கு இல்லையா, எப்பவுமே நாம் தமிழர் பற்றி அதை தான் கவனிப்பாங்க. நாம் தமிழர் வெற்றி பெற்றதா தோல்வி பெற்றான்றதை தாண்டி எத்தனை விழுக்காடு வாக்கு வங்கி வச்சிருக்காங்கன்றது நாம் தமிழர் வைக்கக்கூடிய முக்கியமான கேள்வியா இருக்கும். அது எந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் பார்த்த வரைக்கும் இப்போ கடந்த தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா 8000 வாக்குகள் சொன்னால் இப்போ வந்து களத்தில் வந்து இரண்டு பெரிய கட்சிகள் இல்லை களத்தில்,
தேமுதிக, அதிமுக
அதிமுக, தவெக, ரெண்டு கட்சிகள் வந்து களத்தில் இல்லை. நாம் வந்து தேமுதிக நம்ம வந்து கட்சியாக சொல்கிறோம்.
இல்ல விக்கிரவாண்டியில அவங்க கொஞ்சம் பலமா வராங்கன்னு கேள்விப்பட்டாங்க.
நான் சொல்கிறேன் பெரிய கட்சிகள் இருக்கட்டும் இருக்கட்டும் சார், ஒரு சட்டமன்றத்தில் வந்து பெரிய கட்சிகள்ன்ற அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டுமே இல்லை. நான் வந்து மீண்டும் கூட நான் சொல்கிறேன், தேமுதிகவை நான் குறைச்சி மதிப்பிடல. ஆனால் அந்த ஒருவேளை தனித்து நின்றால் தேமுதிகவோட வாக்கு சதவீதம் அங்கே என்னவாக இருக்கும்? கண்டிப்பாக சொல்கிறேன், 2% இருக்கலாம், 3% இருக்கலாம். அது இல்லை நான் சொல்கிறது. அதிமுகவுக்கு இருக்கிற அந்த ஒரு 15 20% 40லாம் வாங்கியிருக்காங்க.
40 வாங்கியிருக்காங்க அதுக்கு முன்னாடி.
அப்படி இருக்கும்போது பார்த்தா இப்போ இந்த கடந்த தேர்தல் கணக்கெடுத்தாலும் ஒரு 21% எடுத்துட்டாலும் சொன்னால், ஒருவேளை விஜய் அவர்கள் வந்து தனித்தே அங்கே போட்டியிட்டார்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவர் வந்து 10-15% வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது பெரிய இரண்டு கட்சிகள் அங்கே போட்டியிடாத போது அந்த வாக்குகள் அதிமுக வாக்குகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒருபோதும் போகாது. அதுவும் குறிப்பாக சில குற்றச்சாட்டுகள் வருது. இந்த கள்ளச்சாராயம் விற்ற அந்த நபர், அந்த கண்ணுக்குட்டின்ற நபரே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பொறுப்பில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாண்டி பலரும் வந்து அந்த ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அதுவும் இருக்குது.
ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க சொல்லப்படுது. ஏன்னா வீட்டுல ஸ்டாலின் ஸ்டிக்கர்லாம் இருக்கு.
ஆனால் வந்து அந்த கைது செய்யப்பட்ட ஒரு சில நபர்கள் வந்து இந்த கண்ணுக்குட்டி படம் வந்து கேட்டால் பிஎம்கேல இருக்கிறதாவும் தகவல் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக கேட்டால் ஒரு எதிர்ப்புன்றது இருக்குது. வட மாவட்டங்களில் வந்து ஒரு கள்ளச்சாராயம் காசுறாங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தெரியாமல் நடக்காது. வட மாவட்டங்களில் வலுவாக இருக்கிறாங்க, அதுவும் கிராமங்கள் தோறும் வலுவாக இருக்கிறாங்க. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து காய்ச்சற நபர் வந்து யார் வேணால் இருக்கட்டும், இரண்டு கட்சிகளுக்கு தெரியாமல் வட மாவட்டங்கள் வந்து இந்த கள்ளச்சாராயம் புழக்கத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அல்லது விசிகா, இவங்க மக்களுக்கான அரசியல் அங்கே பண்ணுறவங்க, சரிங்களா. ஆளுங்கட்சி வந்து பார்த்திங்கன்னா வந்து உடந்தையாக கூட இருக்கலாம். ஆனால் இவங்களுக்கு நான் சொல்ல உடந்தைன்னு சொல்ல வரல, இவங்களுக்கு தெரியாமல் நடக்காதுன்னு சொல்ல வரேன். விசிகாவுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் தெரியாமல் அங்கே வந்து இந்த கள்ளச்சாராய விற்பனை என்பது நடக்காது. அதை வந்து ஆளுங்கட்சியை செய்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தெரியாமல் செய்ய முடியாதுன்ற. அப்படி இருக்கும்போது ஒரு பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இதில் வந்து ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. அந்த ஒரு எதிர்ப்புலாம் கூட இருக்கலாம். அதனால் அதிமுக வாக்குகள் ஒருபோதும் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போகாது. தவெக வாக்குகளும் வந்து பார்த்திங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போகாது. அதனால் இதெல்லாம் நாம் தமிழர் தான் வந்து ஃபுல்லாக வந்து அறுவடை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சியினர் ஒரு சிறந்த ஒரு மாஸ்டர் பிளான் வச்சிருக்கிறதாவும் வெளியே இருந்து சொல்றாங்க. என்னன்னா 20 விழுக்காடுக்கு மேல நம்ம கட்டாயமா அந்த தேர்தலை எடுத்தே ஆகணுன்ற ஒரு நோக்கத்துல பல அந்த அங்க உள்ள இருக்கக்கூடிய 8 ஒன்றியத்துக்கும் தனித்தனி பொறுப்பாளர்கள் போட்டு வேலை பார்க்க போறதெல்லாம் ஒரு திட்டம் வந்து பேசப்படுது வெளியே. இப்போ இது இந்த மாதிரி களப்பணிகளை தீவிரப்படுத்துறது என்ன நினைக்கிறீங்க?
சார், நாம் இப்போது ஏற்கனவே உங்களுக்கு ஒரு 8 அமைப்பாளர்லாம் இங்கே வந்து போட்டிருக்காங்க.
ஆமா,
இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அங்கீகாரம் பெற்ற பிறகு, அங்கீகாரத்துக்கு முன்னாடியான நாம் தமிழருக்கும் அங்கீகாரம் பெற்ற பிறகு இருக்கிற நாம் தமிழருக்கும் வித்தியாசங்கள் அதிகமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கட்சியோட கட்டமைப்பெல்லாம் உருவாக்குற விதம் தான் இது முதல் கட்டமாக. இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு வந்து ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க இந்த வெற்றிக்காக வேண்டி. அது மாதிரி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் கூட பார்த்திங்கன்னா அவர் வந்து இப்போ எனக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து தகவல்னா நாம் தமிழ் வந்து 234 தொகுதிக்கும் வந்து இப்போவே வேட்பாளர்லாம் தயார் கூட சொல்கிறாங்க. அப்போ வேட்பாளர் தயார்னும் போது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு மாவட்ட அந்த சட்டமன்ற தொகுதிக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா பூத் கமிட்டிகள் இதெல்லாம் அமைக்கிற வேலைகள் கூட நடக்கலாம். ஒரு விஷயம் கிளியராக முடிஞ்சிடுது என்னென்னு கேட்டிங்கன்னா, இனி வரும் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உதய் வெர்சஸ் விஜய் வெர்சஸ் seeman, இந்த 3 பேர் தான் அரசியல் களத்தில் இருப்பாங்கன்றது என்னுடைய பார்வை.
அண்ணாமலை விட்டீங்க.
அண்ணாமலைனா நீங்கள் கணக்கிலே வைக்க முடியாது. ஏன்னா ஏன் கணக்கில் வைக்க முடியாதுன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா. முதல்ல இந்த மண்ணுக்கேற்ற அரசியல் பண்ணுறவங்க தான் சார் நிற்பாங்க. நமக்கு அண்ணாமலை மேல தனிப்பட்ட முறையில் இல்லை. இப்போ இதே அண்ணாமலை நான் ஒன்று சொல்லட்டுமா, ரொம்ப ஷாக்காக இருக்கும் சொல்கிறேன். இதே அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்துத்துவ கொள்கையெல்லாம் விட்டுட்டு இந்த மண்ணுக்கேற்ற அரசியல் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு திராவிட சித்தாந்தத்தையோ அல்லது தமிழ் தேசிய சித்தாந்தத்தை கையில் எடுத்தாருன்னு வச்சுக்கோங்க, அண்ணாமலை வேறு லெவலில் போயிடுவார். அண்ணாமலை நிஜமா ஏன் இப்போ நீங்கள் சூர்யா தம்பி சூர்யா இருக்கார்ல, திருச்சி சூர்யா, ஏன் அவரால் நிற்க முடியல? நீங்கள் சொல்லுங்கள், ஏன் நிற்க முடியல? சூர்யா பண்ணது முழுக்க முழுக்க, நீங்கள் அண்ணாமலை விஷயம் கேட்டதுனால நான் சொல்கிறேன், சூர்யா செய்தது முழுக்க முழுக்க திராவிட அரசியல். அதனால தான் நிற்க முடியல,
பாஜக ஒத்து வரலன்னு சொல்லுவாங்க.
ஒத்து வரல. இதுதான் உண்மை. அவருடைய அரசியல், அவருடைய வாழ்ந்த வாழ்க்கை வந்து சுவாசம் எல்லாமே வந்து முழுக்க முழுக்க திராவிட இயக்கம் சார். அவரால் அங்கே பயணிக்க முடியல. அதில் இருக்க விபி துரைசாமி சைலண்ட் ஆகிட்டார் மனுஷன். வேற வழி வந்தாச்சு, முத்திரை குத்தியாச்சு, திரும்பி ரிவர்ஸ் ஆக முடியாது.
எதிரி போக முடியாது.
சீல் வாங்கிட்டாங்க ஸ்ட்ராங்காக. திருப்பி நீங்கள் மறுபடியும் நீங்கள் திராவிட இயக்கம் எந்த இயக்கத்துக்கும் போக முடியாது. நீங்கள் ஒருவேளை ஜெயலலிதா இருந்தாருன்னா கூட ஜெயலலிதா அவங்ககிட்ட போயிட்டு வந்து ஐக்கியமாயிடலாம், அந்த கட்சியில் ஒன்றா இருக்கலாம், பண்ண முடியாது. ஏன் அதில் இருக்கிற கேபி ராமலிங்கம் என்னதான் வந்து அண்ணன் அப்படியே சிலாகிச்சால் கூட கேபி ராமலிங்கம் அங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடைய முடியல
ஆனால் மேடையில் அவர் தான் முன்னாடி நிற்கிறாரு.
சார். மேடையில் உட்கார்ந்து பெரிய விஷயமா சார்? அதுவும் பிஜேபி மேடை வந்து அங்கே இல்லைன்னா காலியால இருக்கும். யாராவது ஒருத்தர் உட்காருன்னு ஃபில் பண்ணல. அங்கே சொல்லுவாங்க தெரியுமா, வந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக, ஃபில் இன் the blank சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் அங்கே இவங்கெல்லாம் போய் அங்கே ஃபில் இன் the blank.
blanks.
ஏன்னா அங்கே பிளாங்காக இருக்குது. மீண்டும் நான் சொல்கிறேன், இதே வந்து அண்ணாமலை வந்து இந்த ஆரிய கோட்பாடுகளை கைவிட்டுட்டு, இந்த இந்துத்துவ கொள்கைகளை கைவிட்டு வந்து திராவிட சித்தாந்தத்தையோ தமிழ் தேசிய கொள்கைகளை கையில் எடுத்தாங்கன்னா அவர் அரசியல் வேறு. இது உண்மை நான் சொல்லுது. அதனால் அவரெல்லாம் வந்து களத்தில் கிடையாது. அப்படி இப்போ நீங்கள் அப்படி பார்த்தா நீங்கள் அன்புமணி விசிகா தலைவரோட வந்து திருமாவளவனோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்ணாமலை பெரியாளா? சென்ட்ரலில் உங்கள் வண்டி ஓடுறதுனால இங்கே நீங்கள் ஓட்டுறீங்க. இங்கே சீனை நான் 11% வாங்கிட்டேன், 10 கட்சி சேர்ந்துட்டு 11% ஓட்டு வாங்கிட்டேன்னு சீனை ஓட்டிட்டு வேலைக்கு ஆகுமா? அங்கே மேலே அவங்க அப்பா உட்காந்துருக்கான், அவனே அங்கே ஆடிட்டு இருக்கிறான். இறங்கியாச்சுன்னா உங்கள் கதை முடிஞ்சிடுச்சு, ஆட்டம் க்ளோஸ். அதனால் சொல்லிக்கலாம் வந்து ஒரு 4 பேர் கூட இருக்கிறது அண்ணாமலை தான் அடுத்த முதல்வர் சொல்லலாம், நல்லா கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். இங்கே மிகப்பெரிய பிராண்டாக இருக்கக்கூடியவங்களே வந்து பார்த்திங்கன்னா வந்து எவ்வளோ போராட்டத்தை எவ்வளோ உழைக்க வேண்டியது இருக்குது. seeman வந்து 15 வருஷம் உழைப்பு இன்றைக்கி தான் வந்து 8% எட்டி இருக்குது. ஆண்ட கட்சிகளே வந்து இத்தனை வருஷம் அரசியல் பண்ணவங்களே வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு 4% காணாமல் போயிடுச்சு, எங்கே போச்சுன்னு தெரியல. அவங்களே தக்க வச்சுக்கிறதுக்கு போராடுறாங்க. 40% வாங்கின அதிமுக வந்து ஆடிக்கிட்டு இருக்குது. திடீர்னு ஔவையார் மாதிரி வந்து சின்னம்மா வந்துட்டு வந்துட்டு போகுது. சொல்லுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் சிஎம் போஸ்ட்டுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதனால் அவங்களாம் என்னை கேட்டால் 3 பேர் தான் நிற்பாங்க அரசியலில். உதய் நிற்பார், கட்சி கட்டுமானம் இருக்குது, உதய் நிற்பார், விஜய் நிற்பார், seeman நிற்பார், மீதி எல்லாரும் காணாமல் போயிடுவாங்க. மீதியெல்லாம் இவங்க பின்னாடி இருப்பாங்க. ஏன்னா அதிமுகவும் எதிர்காலம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அண்ணன் ஆர்டியோட அவருடைய அந்த என்ன சொன்ன அவருடைய அந்த அந்த கணிப்பை நான் வந்து ஏற்றுக்கிறேன். இந்த ஒரு கணிப்பு என்ன கேட்டால், நிச்சயமாக வந்து அதிமுக வந்து ஒரு அழிவை நோக்கி, ஒரு சரிவை நோக்கி வேகமாக போயிட்டுருக்கு. இந்த சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா நிகரான தலைவர் இல்லைங்கிறார். ஆனால் ஆர்டி வந்து தெளிவாக சொல்ல கேட்டால், மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நிகரான தலைவராக வந்து எடப்பாடி இல்லைன்றார்.
எடப்பாடி அவர்கள் இல்லை.
அப்போ அந்த நிகரான தலைவர் யாருன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு கள்ளக்குறிச்சி விசிட், விஜயோட விசிட் காமிச்சிருச்சு. எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும், எல்லா வந்து யூடியூப் சேனலும் லைவ் போட்டாங்க. ஒரு பெரிய தலைவர் எனக்கு என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து எம்ஜிஆர், ஏன்னா நீங்கள் எம்ஜிஆர் காலத்து அரசியல் நீங்கள் பார்க்கல இல்லையா? நீங்கள் ஜெயலலிதா காலத்து அரசியல் பார்த்துருப்பீங்க, எம்ஜிஆர் காலத்து அரசியல் நீங்கள் பார்க்கல. எம்ஜிஆர் காலத்து அரசியல் நான் பார்த்தேன். எம்ஜிஆர் இந்த காட்சி எனக்கு எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, உதாரணம் சொல்கிறேன். மூர் மார்க்கெட் ஒரு முறை வந்து எரிஞ்சிடுச்சு. சென்ட்ரல் இருக்குல்ல மூர் மார்க்கெட், அது வந்து இரவோட இரவாக எரிஞ்சிடுச்சு. மறுநாள் வந்து கறிக்கட்டையாயிடுச்சு ஃபுல்லாக, டோட்டலாக. யாரும் உயிரிழப்பு இல்லை, ஆனால் வந்து கடுமையான சேதம் எல்லாம். வியாபாரிகள்னால் ரோட்டுக்கு வந்துட்டாங்க. அடுத்த நாளே மிகப்பெரிய மூர் மார்க்கெட்னா அந்த இடம் வந்து இப்போ அந்த மூர் மார்க்கெட் இடத்துல ஒரு மாடல் தான் வச்சுருப்பாங்க. சென்ட்ரல் ஸ்டேஷன் போனீங்கன்னா ஒரு மாடல் இருக்கும் மூர் மார்க்கெட். அது வந்து இப்போ நீங்கள் இருக்க சபர்பான் அந்த புறநகர் ரயில் நிலையம் இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்து மூர் மார்க்கெட் இருந்துச்சு. அப்போ அந்த மூர் மார்க்கெட் எரிஞ்ச பிறகு மறுநாள் காலையில் வந்து எம்ஜிஆர் போய் விசிட் பண்ணுறாரு. அப்போ அங்கே இருக்க வியாபாரிகள் எல்லாரும் வந்து கண்ணீரோட அழுது அவர் அந்த காட்சி வந்து எனக்கு விஜயோட அந்த கள்ளக்குறிச்சி அந்த சம்பவத்தில் எனக்கு அந்த நினைவு வந்துச்சு. நான் அப்போ சின்ன பையன், எம்ஜிஆருடைய அந்த அரசியல் பார்வை இருக்கிறதுனால தெரியும், அது நினைவு எனக்கு வந்துச்சு. அதனால் என்னென்னு கேட்டால், மக்கள் தலைவராக வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உதய் இருப்பார், விஜய் இருப்பார், சீமானும் இருப்பார், மற்றவங்க இருக்க மாட்டாங்க. ஆனால் நான் ஆர்டி சொல்கிறது மீண்டும் நான் பதிவுன்னு கேட்டால், மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு நிகரான தலைவர்னால் இன்றைக்கி யார் இருக்கிறாங்கன்னா அது வந்து விஜய் தான் இருக்கிறார். எடப்பாடி இல்லைன்றது கன்ஃபார்ம்.
சார், அதே மாதிரி இப்போ உங்க விஜய் அவர்கள் seeman அவர்கள் ஒரு நட்பு ரீதியாக பயணிக்கிறதை தாண்டி இப்போ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சொன்ன இல்லையா, 20 விழுக்காடு மேல டார்கெட் ஒர்க் பண்றாங்கன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ நாம் தமிழருடைய வாக்குகள் 2026க்கு எந்த மாதிரி ஒரு அடித்தளமா அமைக்கும்?
நிச்சயமாக வந்து இதுதான் பேஸ். இந்த இடைத்தேர்தல் வந்து கூர்ந்து கவனிக்கப்படுது. இப்போ நான் வெளிப்படையாக சொல்கிறேன், இந்த விஜய் அவர்கள் வந்து மைக் சமிக்கை எதுவும் காட்டவே இல்லை, எந்த ஆதரவும் தெரிவிக்கவே இல்லை, போட்டியிடவும் இல்லை. ஆனால் நாம் தமிழர் களத்தில் இருக்கிறாங்க, கடுமையாக உழைக்க போகிறாங்க, கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? சீமானுடைய மொத்த உழைப்பும் கொட்ட போகிறாரு, கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. அப்போ இந்த இடத்துல யார் வந்து மும்முனை போட்டி தான் இருக்க போகுது. அது நிச்சயமாக திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர்.
பாமக, நாம் தமிழர்.
கண்டிப்பாக நான் நாம் தமிழர் பின்னுக்கு தள்ளுவாங்கன்றது என்னுடைய கணிப்பு. இதுக்கு நீங்கள் எக்ஸாகரேட் பண்ணுற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டால் ஆச்சரியப்படுறதுக்கு, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுதான் இந்த ஃபவுண்டேஷன், இந்த வாக்குகள், இந்த 40 தொகுதியில் நாடாளுமன்ற வேட்பாளர்கள் பெற்ற அந்த வாக்கை காட்டிலும் இந்த ஒரு இடைத்தேர்தலோட வாக்குகள் வந்து மிகப்பெரிய ப்ரொமோஷனாக இருக்கும் நாம் தமிழருக்கு. அது நமக்கு பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், அதே மாதிரி இப்போ நீங்கள் விஜய் அவர்கள் கள்ளக்குறிச்சிக்கு சென்ற விஷயத்தை வந்து எம்ஜிஆர் அவர்கள் கூட ஒப்பிட்டு சொன்னீங்க. ஆனால் சமூக வலைதளங்கள் என்ன பார்க்கப்படுதுன்னா, இது வந்து பொலிட்டிக்கல் ஸ்டண்ட், விஜய் வந்து ஒரு பேர் எடுக்கிறதுக்காக பிடிக்கிறாரு,
நான் ஒன்று சொல்லட்டுமா சார்? அரசியல் வெளிப்படையாக பேசுகிறேன், அரசியல் இல்லாமல் எதுவும் இல்லை. ஆனால் விஜயோட இந்த வருகை நீங்கள் அரசியல் சொன்னீங்கன்னா, அப்போ இதுக்கு முன்னாடி தூத்துக்குடி சம்பவத்தில் அவர் போனதா என்னன்னு சொல்லுவீங்க? இதுக்கு முன்னாடி எப்பெல்லாம் அனிதாவுடைய மரணத்துக்கு போனது அப்போ அதை என்ன சொல்லுவீங்க நீங்கள்? ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்வை அரசியல் சார். நீங்கள் நான் இன்னும் கூட சொல்கிறேன், அரசியல் இல்லாமல் எதுவுமே இல்லை. இந்த கள்ளச்சாராயம் வந்து இந்த சம்பவம் நடந்தது, இதில் அரசியல் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? சொல்லுங்கள். அப்படி பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்சம் கொடுக்குறாங்களே, இவங்கெல்லாம் தியாகிகளான்னு சொல்லி கேட்குறாங்களே, எங்கேயோ வந்து ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வியில் ஒரு அரசியல் இருக்கா இல்லையா? இவங்க ஒரு 10 லட்சம் அறிவிக்கிறாங்கல்ல, அதில் அரசியல் இருக்கா இல்லையா? எல்லாத்துலையும் அரசியல் இருக்குது சார். நீங்கள் விஜயோட அரசியல் வருகையை நீங்கள் அரசியல்னு பார்த்தீங்கன்னா அப்போ இதையெல்லாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? உதய் வந்து உடனடியாக போயிட்டு 10 லட்ச ரூபாய் கொடுக்குறாரு, அதை நீங்கள் அரசியல்னு பார்ப்பீங்கன்னா மக்களுக்கான சேவைன்னு பார்ப்பீங்களா? ரெண்டும் இருக்குது. மக்களுக்கான சேவை தான் அது. ஆனால் அங்கே வந்து ஒரு கையேற்பட்ட நிலையில் ஒரு குடும்பம் வந்து பரிதவிக்குது, குடும்பத்தோட தலைவனை இழந்து சம்பளம் பெறக்கூடிய வந்து அந்த யார் பிரெட் வின்னர் சொல்லுவாங்களா, அந்த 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 மாதிரி ஒரு நபர் அவர், சரிங்களா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒருத்தர் தான் வந்து என்ன சொல்கிறது சம்பாதிக்கிறவர். அந்த குடும்பத்தில் இறந்துட்டார், குடும்பம் நிர்கதியாக நிற்குது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலையில் நீங்கள் வந்து ஒரு வந்து ஒரு முதலமைச்சர் அல்ல ஒரு அமைச்சர் போயிட்டு உதவி செய்கிறாருன்னு சொன்னால் அதை நீங்கள் வந்து மக்களுக்கு சேவைன்னு பார்ப்பீங்களா, அரசியல்னு பார்ப்பீங்களா? மக்களுக்கு சேவை தான், ஆனால் அதுக்கு பின்னாடி அரசியல் இருக்குது. இப்போ நான் கேட்குறேன், 10 லட்ச ரூபா கொடுக்கல சார் திமுக அரசு, இவங்க என்ன சொல்லுவாங்க? நீங்கள் எல்லாரும்
அதை வச்சு ஒரு அரசியல் நடக்கும்.
பாருங்கள், கலாச்சாரத்தை குடிச்சிட்டு தான் மக்கள் வந்து அந்த குடும்பம் பரிதவிக்குது, இந்த அரசு 10 காசு கொடுக்கவே இல்லைங்க, அவங்க அப்பாவுக்கு பேனா வைக்கணும்னு சொன்னார், இங்கே இதை கட்டுறாரு அங்கே அதை கட்டுறாரு, சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? இந்த நாக்குகள் எப்படி வேணாலும் பேசும், புரியுதுங்களா? அதனால் இதில் நான் இது எல்லாமே நீங்கள் அரசியல்னு பார்த்தீங்கன்னா விஜய் தான் உங்களுக்கு அரசியலாக தான் தெரியும். ஆனால் இது வந்து மக்களுக்கான ஆதரவு. உதவி கொடுத்த 10 லட்சமும் மக்களுக்கான ஆதரவு தான் நான் பார்ப்பேன். ஏன்னா அந்த குடும்பம் தான் சார் முக்கியம். அங்கே இறந்து போயிட்டான், நீங்கள் எவ்வளோ நாள் சொல்லிட்டே இருப்பீங்க, குடிச்சிட்டு திமிரு எடுத்துக்க வந்து செத்தான் செத்தான், அவனுக்கு போய் 10 லட்சம் கொடுக்குறாங்க, எவ்வளோ நாளைக்கு பார்ப்பீங்க? இப்படியே பார்க்க முடியாதுல்ல. இது வந்து இந்த நேரத்தில் ஒரு அரசு செய்யக்கூடிய ஒரு நிவாரண உதவி. இவங்க 10 லட்ச ரூபா கொடுத்தாங்க, கட்சி நிதியாக வந்து அண்ணாமலை 1 லட்சம் சொன்னார், கொடுத்தாரா இல்லையான்னு தெரியாது, அதுக்கு மேலே இருக்கிறவங்க தான் தெரியும். நான் மேலே இருக்கணும் யார் மோடியை சொல்ல என்ன. அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட வருகையை வந்து நீங்கள் அரசியலாக பார்க்க முடியாது, மக்களுக்கான சேவையாக பாருங்கள். எல்லாத்தையும் நீங்கள் அரசியல் இருக்குன்னு சொன்னால் அதுலேயும் அரசியல் இருக்குது. ஆமாம்.
தமிழ் மீள தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.